பிரதமர் மோடி பேசியிருப்பது அறியாமையில் அல்ல, திட்டமிட்டு மக்களை வெறுப்பின் உச்சத்திற்கு கொண்டு சென்று உச்சத்தை உருவாக்கி அரசியல் ஆதாயம் தேடுவதற்கான சதிச் செயல் என்று விமர்சித்துள்ளார் திராவிடர் கழகத்தின் அருள்மொழி. தேர்தல் ஆணையம் பிரதமர் மோடிக்கு எதிராக பேசாமல் இருப்பது ஜனநாயகத்திலிருந்து பாசிசத்தை அடக்குமுறையை நோக்கி அரசு மாறி வருகிறது என்பதற்கு உதாரணம் என்று அவர் எச்சரித்துள்ளார்.
இந்தியாவினுடைய இப்போதைய பிரதமர் NarendraModi அவர்கள் ராஜஸ்தான் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருக்கிற ஒரு பேச்சு, அது பேச்சா இல்லை அது நஞ்சா அப்படிங்கிறது முக்கியமான ஒரு கருத்து விவாதமாயிட்டு இருக்கு இன்னைக்கு. தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்கள் கூட இது நச்சு கருத்து அப்படின்னு சொல்லியிருக்கார். தனக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு இல்லாம எல்லா பிரிவு மக்களுக்கும் நீதியும் வளங்களும் பகிர்ந்தளிக்க செய்வோம் அப்படிங்கிறது தானே ஒரு நல்ல ஆட்சிக்கான அடையாளம். அதை நாங்கள் உங்ககிட்ட இருக்கிற நகைகள் பணத்தை வாங்கி இன்னொருத்தருக்கு கொடுத்துருவோம்னு அவங்க சொல்றாங்கன்னு ஒரு பிரதமர் பேசுனா இது அறியாமையில் பேசுவதும் அல்ல, அறியாமல் பேசுவதும் அல்ல. இது திட்டமிட்டு அந்த மக்களை வெறுப்பின் உச்சத்துக்கு கொண்டு சென்று அச்சத்தை உருவாக்கி இன்னொரு தாக்குதல், கலவரம் இதை உருவாக்குறதுக்கான ஏற்பாடு அப்படின்னு தெரியுது.
சிறுபான்மை சமூகத்தினர் குறித்த பிரதமர் மோடியின் வெறுப்பு மற்றும் விஷமத்தனமான பேச்சுக்கு அரசியல் தலைவர்கள் மட்டுமின்றி சமூக ஆர்வலர்களும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
பிஜேபி மதவெறியை சொல்லி வாக்கு கேட்கும், பொய்யை சொல்லி வாக்கு கேட்கும். அதைத்தான் மோடி இங்கேயும் பண்ணியிருக்கிறார். இது எல்லாத்தையுமே காங்கிரஸ் திட்டவட்டமாக மறுத்துருச்சு. இப்படியெல்லாம் சொல்லவே இல்லை. மன்மோகன் சிங்கும் இப்படி எந்த வித குறிப்பிடுதலும் செய்யலை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அது போக இதை நேர்லேயே பிரதமர்கிட்ட விவாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரதமருடைய அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. இவங்க சொன்னதுலேயே ரொம்ப குரோதமான விஷயமா நான் பார்க்குறது என்னென்னா, அதிக குழந்தைகள் பெற்றுக்கிறவங்க அப்படின்ட்டு இஸ்லாமியர்களை குறிப்பிட்டிருப்பார் அவர். இது ஆர்எஸ்எஸ் திட்டமிட்டே செய்கிற பொய் பரப்பல்.
மோடியோட தேர்தல் பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா வெறுப்புணர்வு எவ்வளோ மோசமாக போயிட்டுருக்குங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ராஜஸ்தானில் அவர் பேசும்போது அவதூறாக உண்மைக்கு புறம்பாக சிறுபான்மையின மக்களை, இஸ்லாமிய சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட தேர்தல் வாக்குறுதியை தவறாக பயன்படுத்தியிருக்கார்.